மிகவும் அழகான இயற்கையின் சூழலில் பல்லவ மன்னர்களால் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் மாமல்லபுரம். இந்த ஊரில் ஸ்தல சயன பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது, ஒரு திவ்ய தேசம். இந்த கோவிலை பற்றி ஆழ்வார்கள் குறிப்பிடும்போது அதில் வந்து கடல் மல்லை, மாமல்லை என்றே குறிப்பிடுகிறார்கள். கலிங்கத்துப்பரணியில் ஜெயங்கொண்டான் இதை வந்து மல்லை என்றே குறிப்பிடுகிறார். கிபி எட்டாம் நூற்றாண்டிற்கு பிறகு பல்லவ மன்னர்கள் உள்ள கல்வெட்டுக்களில் தான் இதை வந்து மாமல்லபுரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சிற்பம் வந்து இயற்கையிலேயே அமைந்த ஒரு பாறையில தான் இதை வடிவமைச்சிருக்காங்க. இந்த பாறை வந்து முப்பது மீட்டர் உயரம். இந்த பாறையை பார்க்கறதுக்கு ரெண்டாக பிளந்து இருக்கிறது மாதிரி இருக்கும். இந்த பாறையில் நிறைய சிற்பம் இருக்கிறது மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சிற்பத்தை கரெக்டாக அழகாட்டு நமக்கு பொருள் புரியும்படி இதை வடிவமைச்சிருப்பது சிற்பிகளின் மிக சிறந்த கைவண்ணம். பிளந்து நிற்கும் அந்த பகுதியை நீர் வரும் பாதையாக உருவகப்படுத்தியிருப்பது, உயிரோட்டம் தந்திருப்பது மிக சிறப்பான சிற்பிகளின் கைவண்ணமாகும். இதில் உள்ள சிற்பங்களை நமக்கு நான்கு நிலைகளாக சிற்பிகள் வந்து பிரிச்சிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு மேலேருந்து பார்த்தோம்னா நம்ம விண்ணுலகில் உள்ள தேவர்கள், கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிற்பிகள் முதல் நிலையை வடிவமைச்சிருக்காங்க. அடுத்த நிலையை பார்த்தோம்னா ஆகாய மார்க்கமாக பறந்து செல்லக்கூடியவங்க கிண்ணர்கள், சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வகைப்படுத்தியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது நிலையில் யாரையெல்லாம் வடிவமைச்சிருக்காங்கன்னா நம்ம மண் உலகில் வாழும் மனிதர்கள், பறவைகள், விலங்குகள் ஆகியவற்றை வந்து மூன்றாவது நிலையில் குறிப்பிட்டிருக்காங்க. கடைசி நிலையை நம்ம பார்த்தோம்னா பாதாள உலகத்தில் வாழக்கூடிய பாம்பு ஆகியவற்றை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாறையை நம்ம உற்று நோக்கணும்னா ஒருத்தர் வந்து ஒத்த காலில் தவம் புரிஞ்சிட்டு இருக்க மாதிரி நம்ம பார்க்கலாம். அவருக்கு பக்கத்தில் நான்கு கரங்களுடன் திரிசூலத்தை தோளில் சாய்த்தபடி இடது கரத்தினால் அருள்பாலிக்கும் சிவபெருமானை நம்ம பார்க்கலாம். இந்த காட்சியை ஆய்வாளர்கள் வந்து நமக்கு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரத்தை கொடுப்பதாகவும், மற்றொன்று வந்து பகீரதன் சிவபெருமானுடைய தவம் இருந்து கங்கையை பூமிக்கு வரவழைப்பதாகவும் நமக்கு வந்து ரெண்டு விதமாக நமக்கு வந்து ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. அர்ஜுனன் சிவபெருமானிடமிருந்து பாசுபத அஸ்திரத்தை பெறுவதற்காக ஒத்த காலில் நின்று தவம் புரிகிறாரு. சிவபெருமான் அர்ஜுனனை சோதிக்க வேடம் மாதிரி உருவம் எடுத்து ஒரு பன்றியை வேட்டையாடும் மாதிரி துரத்திட்டு வர்றாரு. அந்த பன்றி என்ன செய்யுதுன்னா அர்ஜுனன் மீது மோதி அவருடைய தவத்துக்கு இடையூறு செய்து விட்டது.
அர்ஜுனன் அந்த பன்றியின் மீது அம்பை எய்து கொல்றாரு. அதே டைம்ல சிவபெருமானும் அந்த பன்றியின் மீது அம்பை எய்து கொல்றாரு. ரெண்டு பேரும் ஒரே டைம்ல அந்த பன்றியை கொல்றாங்க. அர்ஜுனன் நான் அம்பு எய்துதான் அந்த பன்றி இறந்தது என்று கூற, வேடுவனும் இல்லை நான் அம்பு விட்டுதான் அந்த பன்றி இறந்தது என்று கூற இருவருக்கும் கடும் போர் மூண்டது. இறுதியில் அர்ஜுனன் தோல்வியுறவே சிவபெருமான் வந்து தன்னுடைய உண்மை உருவத்தை காட்டி அர்ஜுனனுக்கு வேண்டிய பாசுபத அஸ்திரத்தை கொடுக்கிறார். இதுதான் ஒரு கதை. இன்னொரு கதை என்னன்னு பார்த்தோம்னா, பகீரதன் என்பவன் வந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்குவதற்காக வேண்டி சிவபெருமானை நோக்கி கங்கையை வந்து பூமிக்கு கொண்டு வர்றதற்காக தவம் புரிகிறாரு. சிவபெருமானும் பகீரதனுக்கு அருள் புரியும் பொருட்டு மேலிருந்து வரும் கங்கையை தன் சடையில் தாங்கி பூமியில் மெதுவாக செல்ல அருள்பாலிக்கிறார். பகீரதனும் தம்முடைய முன்னோர்கள் உய்ய ஈமக்கடன்களை செய்து அவர்களுக்கு நற்கதியை அளிக்க செய்தான். இந்த காட்சியை விண்ணுலக மண்ணுலக பாதாள உலக உயிரினங்கள் அனைத்தும் கண்டுகளித்தன என்னும் கதையே இந்த சிற்ப வடிவில் காணப்படுகிறது என்று இன்னொரு ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சிற்பம் இருந்த பகுதிக்கு அடுத்தால நம்ம வந்தோம்னா அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு காளமாடு, பசுவிற்கு ஒருத்தர் பால் கறந்து கொண்டிருக்கும் காட்சி, கோவர்த்தன மலையை தூக்கி கொண்டிருக்கும் கிருஷ்ணர், பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள், சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி மற்றும் ஓர் போர் காட்சியையும் நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இதுலேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம போனோம்னா பஞ்ச பாண்டவர்கள் ரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதையும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம்தான் பஞ்ச பாண்டவ ரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. ஏயே இது பஞ்ச பாண்டவர் ரதம் கிடையாது. பின்ன ஏன் இதை பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு மூணு பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்கள மும்மூர்த்திகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த இடத்துல அஞ்சு அண்ணம் ஒரு கோவில் மாதிரி, சின்ன கோவில் மாதிரி இருக்கிறதுனால இதை பஞ்ச பாண்டவர்கள் ரதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஆராய்ச்சியாளர்கள் யாருக்காக கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்கன்னா, சிவன், விஷ்ணு, இந்திரன், துர்க்கை, முருகன் அல்லது வருணன் அவங்களுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பகுதியிலையும் மிகவும் அழகாக சிற்பிகள் தங்களுடைய திறமையை காட்டியிருப்பாங்க. கல்லினால் செய்யப்பட்ட ஒரு யானை, உண்மையிலேயே நிஜ யானை நின்றால் எப்படி இருக்கும் அதே மாதிரி மிக தத்ரூபமாக செய்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறோன்னா, மகாபாரதத்தில் தர்மருடைய ரதத்தை பற்றியும் அர்ஜுனுடைய ரதத்தை பற்றியும் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம்.
பாண்டவர்கள் வனவாசம் போயிருக்கும் பொழுது அவங்க வனத்தில் வந்து ஒரு குடில் அமைச்சு இருந்தாங்க. அந்த குடிலில் வந்து திரௌபதி இருப்பாங்க. திரௌபதிக்கு துணையாட்டு யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. மிச்ச நான்கு பேரும் உணவு தேடி காட்டுக்கு போவாங்க. ஒரு சமயம் தர்மரும் திரௌபதியும் அந்த குடிலில் இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் ஒரு உரையாடல் நடக்குது. அது என்னன்னா, திரௌபதி கேட்குறார் தர்மர்கிட்ட, நீங்கள் தர்மம் தர்மம் சொல்லி கடைபிடித்தீங்களே, அந்த தர்மம் பார்த்தீங்களா சக்கரவர்த்தியாக இருந்த உங்களை இந்த காட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு தர்மர் சொன்னாராம், தர்மம் என்னை காப்பாற்றும் என்பதற்காக நான் தர்மத்தை கடைபிடிக்கவில்லை, தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் கடைபிடித்தேன் என்று கூறினாராம். அவ்வளவு தூரம் உண்மையாகவே தர்மர் தர்மத்தை கடைபிடித்ததினால் அவருடைய தேர் சக்கரம் பூமியிலேருந்து ஒரு அடி மேலே தான் இருக்குமாம். மகாபாரத போரில் பீமன் வந்து அசுவத்தாமன் என்ற ஒரு யானையை கொன்னுட்டு துரோணாச்சாரியார் காதுபட சொல்லிட்டு வருவானா, நான் அசுவத்தாமனை கொன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. துரோணாச்சாரியர் பீமனின் மேல் நம்பிக்கை இல்லாமல் அவர் வந்து தர்மத்தை வந்து கேட்பாராம், அசுவத்தாமன் இறந்து விட்டானான். அப்போ தர்மர் சொல்வாராம், அசுவத்தாமன் என்ற ஒரு யானை அப்படின்னு சொல்லும் பொழுது கிருஷ்ணர் வந்து சங்கெடுத்து ஊதிடுவாராம். அதுக்கப்புறம் இறந்ததுன்னு அப்படின்னு சொல்லுவாராம். இதை கேள்விப்பட்ட துரோணாச்சாரியர் தன்னுடைய அஸ்திரங்களையெல்லாம் கீழே போட்டுட்டு அவர் அமைதியாக உட்கார்ந்துருவாராம். இந்த சமயம் திஷ்டத்யும்மன் அவரை வாளால தலையை வெட்டி கொன்னுருவான். பூமியிலிருந்து ஒரு அடி மேலே நின்ன தர்மருடைய தேர் இந்த விஷயம் நடந்த உடனே எல்லோருடைய தேர் மாதிரி பூமியில வந்து நின்னுருமாம். அர்ஜுனனுடைய தேரை பற்றி பார்த்தோம்னா, அர்ஜுனனுக்கு அக்னி தேவனால் அந்த தேர் வழங்கப்பட்டது. அந்த தேருக்கு கொடியாட்டு ஹனுமன் வந்து வீற்றிருப்பார். கிருஷ்ணர் வந்து நான்கு குதிரைகள் அந்த பூட்டிய அர்ஜுனுடைய தேரில் வந்து தேரோட்டியாக இருப்பார். அர்ஜுனனுக்கு பார்த்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தனால் கிருஷ்ணருக்கு பார்த்த சாரதி அப்படிங்கிற பேர் வந்து இதனால் வந்தது. அர்ஜுனனுக்கு கண்ணன் கீதை உபதேசம் பண்ணது இந்த தேரில் வச்சு தான். மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்ற உடனே கிருஷ்ணர் என்ன சொல்லுவார்னா, அர்ஜுனனை முத கீழே இறங்க சொல்லுவார். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் கீழே இறங்குவார். கிருஷ்ணர் கீழே இறங்குன உடனே தேர் கொடியில் இருந்த அனுமன் அந்த கொடியிலிருந்து கிளம்பிடுவார். மகாபாரத போரில் பகைவர்கள் சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை எய்த பொழுது கிருஷ்ணரும் ஹனுமனும் அதை தாங்கி கொண்டிருந்தன. ரெண்டு பேரும் அந்த தேரை விட்டு இறங்கின உடனே அந்த தேர் வந்து தீப்பிடிச்சு எரிந்தது. கீதை சொல்லும் கண்ணனும் அர்ஜுனனும் இருக்கும் தேர் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் துன்பம் வாராது என்பது ஒரு ஐதீகம்.